ஒரே ஒரு சீன்ல வந்து வேர்ல்டு ஃபேமஸான நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? மகாபிரபு நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நாட்டாம. நாட்டாம படம் அப்படின்னா எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரது நாட்டாம டீச்சர் தான். ஆனா அதை விட உள்ள ஒரு மெயின் மேட்டர் இருக்கு. கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்துல மிகப்பெரிய ஹிட்டான படம் தான் நாட்டாம. இந்த படத்துல கவுண்டமணி செந்திலோட காமெடி அல்டிமேட்டா இருக்கும்னு சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தாலும் நம்மள வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும். இந்த படத்துல ஒரு சீன்ல கவுண்டமணிக்கு பொண்ணு பார்க்க போவாங்க. அப்போ அந்த சீன்ல பொண்ணோட அப்பா எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம சும்மா உட்கார்ந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருப்பாரு. ஆனா அந்த சீன்ல ஒரு மிகப்பெரிய கலவரமே நடக்கும். அப்ப கவுண்டமணி, ஏன்டா இங்க இவ்வளவு பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு, ஒண்ணுமே நடக்காத மாதிரி யாரா இவன் கூட்டத்துல மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு கவுண்டரா போடுவாரு. அந்த மிச்சர் காமெடி இன்னைக்கு பார்த்தாலும் செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராஜகுமாரன். ஆர்பி உதயகுமார் இயக்கத்துல பிரபு, மீனா, கவுண்டமணி, செந்தில், வடிவேல் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் இந்த ராஜகுமாரன். அந்த டைம்ல இந்த படம் ஒரு சூப்பர் பிளாக் பஸ்டரான படம். இந்த படத்துல கவுண்டமணி, செந்தில் ரெண்டு பேருமே வடிவேலோட தங்கச்சியை பொண்ணு பார்க்க போவாங்க. ஆக்சுவலா இந்த படத்தோட டைம்லலாம் வடிவேலுக்கு பெருசா மார்க்கெட் கிடையாது. அப்பதான் வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு சின்ன கலைஞனா தான் வடிவேல் இருந்தாரு. பட் அந்த சீன்ல கால்ல விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்குவான்னு மனப்பால் குடிக்காத அப்படின்னு வடிவேல் ஒரு கவுண்டர் அடிப்பாரு. அந்த டைம்ல வடிவேலோட கெரியருக்கு அந்த கவுண்டர் ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு. ஏன்னா இந்த டைலாக் அந்த டைம்ல பயங்கர ஃபேமஸ் ஆயிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாஞ்சாலங்குறிச்சி. பிரபு, மதுபாலா, வடிவேல் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் இது. இந்த படத்துல ஒரு சீன்ல வடிவேல் கடைக்கு போய் பீடி வாங்குற மாதிரி வரும். அந்த கடைக்கு வடிவேல் போகும்போது வடிவேலோட பக்கத்துல ஒருத்தர் இருப்பாரு. அவர் தான் வடிவேல குறுகுறுன்னு பார்த்துட்டு இருப்பாரு. ஆனா அதுக்கப்புறமா அந்த நபர் வடிவேல அடிச்சுக்கிட்டு என்ன குறுகுறுன்னு பாக்குற அப்படின்னு கேட்டிருப்பாரு. இந்த காமெடி இப்பவுமே ஃபேமஸ் தான் சொல்லலாம். நிறைய மீம் டெம்ப்ளேட்ல இதை உங்களால பார்க்க முடியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூரிய வம்சம். விக்ரமன் இயக்கத்துல சரத்குமார், ராதிகா, தேவயானி அப்படின்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் இது. இந்த படத்துல சுந்தரராஜனோட சட்டையை மணிவண்ணன் பிச்சைக்காரனுக்கு தானமா கொடுத்துருவாரு. இந்த படத்துல பிச்சைக்காரன் நடிச்ச அந்த நபரும் திரும்ப வந்து மகாபிரபு நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு. இந்த டைலாக் படம் ரிலீஸ் ஆகுற டைம்லயே பயங்கர ஃபேமஸ் ஆயிருக்கு. தியேட்டரை விட்டு வெளியே வந்த ரசிகர்களுமே மகாபிரபு நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா அப்படின்ற டைலாக்கை யூஸ் பண்ணியிருக்காங்க. இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்குமே நிறைய மீம்ஸ்ல இந்த டெம்ப்ளேட்டை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது என் புருஷன் குழந்தை மாதிரி. லிவிங்ஸ்டன், தேவயானி, விந்தியா நடிப்புல வெளியான படம் தான் இது. இந்த படத்துல லிவிங்ஸ்டனை புகழ்ந்து பேச வடிவேல் ஆள் செட் பண்ணி வச்சிருப்பாரு. அதுல ஒரு சிகப்பு சட்டை மட்டும் தனியா தெரிவான். அதுல திடீர்னு அவன் வருங்கால ஜனாதிபதி அப்படின்னு கோஷம் போட்டுருவான். இந்த காட்சி இப்பவுமே மீம்ல உங்களால பார்க்க முடியும். அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் உடனே கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டா கொய்யால அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்பெல்லாம் ஏதாவது அரசியல்வாதியை கலாய்க்கணும்னாலோ இல்ல ஏதாவது ஒரு தலைவர்கள் மேடையில பேசினாலுமே இல்ல மொக்க படத்துக்கு யாராவது நல்ல ரிவ்யூ கொடுத்தாலுமே உடனே இந்த டெம்ப்ளேட்டை தான் யூஸ் பண்றாங்க.